எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வந்து நல்லா பூச்சி புழுவெலாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி தண்ணியில் கட் பண்ணி நாலாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சுக்கணும். இந்த மாதிரி புழுவெல்லாம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு செக் பண்ணி போடுங்க. இங்கே வந்து புழு இருக்குது, இதை நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். இப்போ வந்து ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயில் நம்ம வந்து தண்ணி நல்லா வடிகட்டிட்டு பொரிச்சு எடுக்கணும். நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எல்லா கத்திரிக்காயும் போட்டு பொரிச்சுக்கோங்க. பார்த்து வச்சுக்கோங்க, மேலே தெறிக்கும். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் மசாலா வதக்கணும். நான் வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ஒரு 6 தக்காளி மீடியம் சைஸில் 6 தக்காளி எடுத்துருக்கிறேன். ஒரு 6 காஷ்மீரி மிளகாயும் ஒரு 6 இந்த நல்ல காரமான மிளகாயும் எடுத்துருக்கிறேன், அடியில் இருக்குது. இப்போ இது வதக்கணும். இது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு சோம்பு சீரகமெல்லாம் போடணும். ஃபஸ்ட்டு நான் வந்து வெங்காயத்தை போட்டுக்கிறேன். அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறம் தான் மற்றது போடணும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு கலர் மாறினோடனே நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். எல்லா தக்காளியும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் மற்றதெல்லாம் போடலாம். இந்த பக்கம் நான் வந்து கத்திரிக்காய் வதங்க வச்சுருக்கிறேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா தோலெலாம் சுருங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. நல்லா தோலெலாம் சுருங்கிருச்சு. இப்போ இந்த கத்திரிக்காயை நம்ம எடுத்துகிட்டு இதுலேயே நம்ம குழம்பு தாளிச்சிடணும். இந்த பக்கம் வதங்கிட்டு இருக்குது. இது வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைக்க முடியும். இப்போ இந்த கத்திரிக்காயெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா வடிச்சிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. எல்லா கத்திரிக்காயும் நான் எடுத்துறேன். இப்போ பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. தோலெல்லாம் நல்லா வெளியில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இல்லை தோலை நல்லா பிரிஞ்சு வெளியில் வந்து பாருங்கள். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் நம்ம அடுத்தது ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு, அப்புறம் அது மிளகாய் காரத்துக்கு 6 நார்மல் மிளகாய் கார மிளகாயும் காஷ்மீரி மிளகாய் ஒரு 6 எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் நம்ம வந்து உள்ளே போட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டு நம்ம வதக்கிடலாம். இது வந்து நல்லா வதங்கணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அந்த இஞ்சி பூண்டு மிளகாய் சோம்பு சீரகம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு அரை மூடி தேங்காயை வந்து இதோட போட்டுக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு தேங்காயை உடச்சோம்னா பாதி தேங்காய் இருக்குங்களா, அது ஒரு மீடியம் சைஸ் தேங்காய் தான். இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இது கூட நான் வந்து புளி வந்து ஊற வச்சுருக்கிறேன். இந்த புளியும் போட்டுக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஊற வச்சுக்கிறேன். இதை புளிஞ்சிட்டு இதை கூட போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இது வந்து புளி ஊற வச்சும் போடலாம். நீங்கள் அப்படியே புளி எடுத்து கழுவிட்டு அப்படியே நீங்கள் போட்டுக்கலாம். இது கூட வந்து கொஞ்சமாக மல்லித்தூள், ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் சேர்த்தி வேணும் அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். மிளகாய் கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கிறோம், அதனால் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த அளவுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இது ஒரு கல்யாண வீட்டில் சாப்பிட்டோங்க, கல்யாண மண்டபத்தில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அவர் செஞ்ச மாஸ்டர் வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். அதனால் நான் வந்து அவர்கிட்ட கேட்டு அதே மாதிரியே உங்களுக்கு கூட நான் செஞ்சு ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா வதக்கி அரைச்சி நல்லா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செய்வீங்க. எத்தனையோ எண்ணெய் கத்திரிக்காய் இருக்குது, அதில் இதுவும் ஒன்று. நானே நிறைய விதமாக செய்கிறேன். இந்த நல்லா இருந்துச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட கேட்டு வந்து இதை நான் இப்படி செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. அவ்வளோதான். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிட்டு தாளிக்க வேண்டியது. இது வதங்கிறது மட்டும்தான் டைம் ஆகுது, மற்றபடி நம்ம சீக்கிரமாக இதை நம்ம செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி மசாலா வதக்கி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நல்ல நல்ல வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.